இனியவர்களே, விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஆற்காடு என்கிற அருகன் காடு சமண கிராமத்திலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். தொன்மை தமிழ் சமணத்தினுடைய பல சான்றுகள், மகோன்னதமான பல சான்றுகள் நிறைந்திருக்கிற பகுதியாக தென்பெண்ணை ஆற்றங்கரையினுடைய இரு கரைகளும் விளங்கிக் கொண்டிருந்திருக்கின்றன. அந்த வகையிலே கிட்டத்தட்ட ஒரு நான்கரை அடி உயரத்திலே ஒரு அருகத்திருமேனிக்குரிய அத்தனை குணங்களுடனும் அத்தனை அம்சங்களுடனும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அருகத்திருமேனியாக இங்கே யாளிகள் மூவர் கீழே நிறுத்தப்பட்டிருக்க, அர்த்த பரியங்காசன கோலத்திலே அருகர் மகோன்னதமாக அவர் அமைதியை காட்டிக் கொண்டிருக்க, அவருக்கு மேலாக அங்கே அரை வட்ட வடிவிலான அறிவு ஜுவாலை மேலே இருக்க, இரண்டு பக்கங்களிலும் சாமரதாரிகள் மிக அருமையாக அவருக்கு சாமரம் வீசுகிற காட்சியோடு அங்கே தலைக்கு மேலே முக்குடை, மேலே இயக்கன் இயக்கி என்று, அதற்கும் மேலே கமுகமரம் என்று ஒரு அருகத்திருமேனிக்குரிய மிக அருமையான அத்துணை அம்சங்களோடு நிறைந்திருக்கிற கிபி பத்து பனிரெண்டாம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்ததாக கருதப்படுகிற பிற்கால சோழர்கால ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட இந்த அருகத்திருமேனி இந்த ஆற்காடு கிராமத்திலே சமணர்கள் பலர் வாழ்ந்ததனுடைய தடயமாக இன்றைக்கு அதனுடைய எச்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான அருகரை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வாக்கிலே ஒரு தனி மனித முயற்சியாக கள்ளப்புலியூரை கள்ள குளத்தூரை சேர்ந்த திருமிகு சின்னப்பா அவர்கள் இங்கு மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திலே கிட்டத்தட்ட பத்து இடங்களிலே தன்னுடைய தனி முயற்சியை மட்டுமே பயன்படுத்தி பலரிடத்திலுமிருந்து நிதியை பெற்று பன்னெடும் காலமாக கவனிப்பார் என்று கிடந்த அருகர்களை அவர்களுக்கென்று ஒரு சிறிய பாதுகாப்பிடத்தை அதே ஊர்களில் அதே இடங்களிலே அமர்த்திய அந்த பெருமைக்குரியவர் உள்ளபடியாக இந்த தருணத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய மனிதராக இருப்பவர் கள்ளப்புலியூர் சின்னப்பா அவர்கள். அவருடைய முயற்சியினால்தான் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகள் பராமரிப்பின்றி இருந்த அருகர்கள் விழுப்புரம் மாவட்டத்திலே பத்து வெவ்வேறு இடங்களிலே பாதுகாப்பிடங்களோடு இன்றைக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். இனியவர்களே, விழுப்புரம் மாவட்டம் இங்கே திருநெருங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வருகிற பொழுது நீங்களும் ஒருமுறை அற்புதமான இந்த அருகரை தரிசிக்க வாருங்கள். இந்த ஊருக்கு அருகாமையிலே அருளவாடு என்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்திலும் இதே போன்று ஒரு அருகர், அவரும் தென்பெண்ணை நதிக்கரை ஓரத்திலேயே அங்கே ஒரு விளைநிலத்திலிருந்து அவர் களவாடப்பட்டிருக்கிறார். ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சமணர்கள் எவரும் வருகை புரியாததன் காரணமாக இன்றைக்கு பாதுகாப்பிடங்கள் உருவாக்கப்பட்டாலும் பராமரிப்புகள் இவைகளுக்கு இல்லாத நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் ஒரு நாள் வாய்ப்புகளை உருவாக்குங்கள். உங்களுடைய நண்பர்களோடும் குடும்பத்தோடும் வாருங்கள். அருளவாடிக்கு அருகாமையிலே இருக்கிற ஆற்காடு நோக்கி என்று உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். விழுப்புரம் திருக்கோயிலூர் சாலையிலே இங்கே மிக அருகாமையிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆற்காடு நீங்கள் ஒருமுறை அவசியம் தரிசிக்க வேண்டிய அற்புதமான தலம்.